Praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு ஒரு நற்செய்தி, ஒரு நல்ல செய்தியை கொண்டு வர்றேன். எந்த காரணத்துக்கும் கூட தள்ளி விட்டுறாதீங்க, மறக்காதீங்க. இதை நீங்கள் எல்லோரும் கூட ஷேர் பண்ணணும். உங்கள் குரூப்பில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் உற்றார் உறவினர், ரத்த சம்மந்தத்துக்கு தெ தெரியப்படுத்துங்க. முன்கூட்டியே நீங்கள் எங்களுக்கு இங்கே வருவதாக இருந்தால் எதை இதை என்ன சொல்ல போகிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ முதல் முதலாக இதை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பிரிச்சுவல் கார்டனில் ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிறு ஒரு ஜெபம் நடக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது இந்த மாதத்தில் இருபத்தஞ்சாந்தேதி வர ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, காலைல பத்துலேருந்து ரெண்டு வரைக்கும். அதோடு கூடி இந்த தடவை கொஞ்சம் மாற்றம், மறுநாள் நமக்கு இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை கூட கவர்மெண்ட் ஹாலிடேயாக இருக்கிறதுனால அந்த நாள் குடியரசு தினம் இல்லையா, அந்த நாள்லேயும் சேர்த்து ரெண்டு நாளாக ஒரு தியானமாக வைக்கலான்னு பார்க்குறோம். தங்கிறதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தங்கலான்னா நம்ம ப்ரேயர் ஹாலில் படுத்துக்கலாம், பாத்ரூம்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்படி வரக்கூடியவங்க வந்து தங்கலாம். வர்றதா இருந்தால் ஒரு பெட்ஷீட் எடுத்துகிட்டு வரணும், அவ்வளோதான். டிஃபன்னு சாப்பாடு எல்லாமே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு அங்கேயே தங்கிட்டு மறுநாள்லேயும் பங்கெடுத்துட்டு வரலாம். ஒன்று, இது ஒவ்வொரு மாதமும் நடக்கிறது. அதில் இந்த தடவை ரெண்டு நாள் நடக்குது. அடுத்து உங்களுக்கு இன்னொரு செய்தி என்னென்னா, இது வரைக்கும் ஸ்பிரிச்சுவல் கார்டன் ரிட்ரீட் சென்டரில் மூணு நாள் ஒரு விசேஷ விதமான தியானம் வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். அது கொஞ்சம் பில்டிங்கெல்லாம் கட்டின பிறகு வைக்கலாம்னா அதுக்கு பொருளாதார நெருக்கடிகள், பணத்தட்டுப்பாடுகள் குறைவாக இருக்கிற காரணத்தினால உடனே பில்டிங் கட்ட முடியலை. ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது ஆண்டவர் யா எப்போ தோண்டி விட்றாரோ, எப்போ எல்லாம் செய்கிறாரோ செய்வார். ஆனால் இப்படியே இருந்தால் சரி வராதுன்ட்டு ஜெபத்தில் வச்சுருக்கிறோம். இந்த வருடத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மூணு நாள் ஜெபம் தொடங்கிடுறோம். ஆறு நாள் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மூணு நாள் தியானம், தங்கு தியானம், அங்கேயே தங்கி தியானம். அதுக்கு அனுசரித்து அங்கே தங்கக்கூடியவர்கள் அந்த ப்ரேயர் ஹாலில் படுத்துக்கிற வேண்டியது வரும். பெட்ஷீட் எடுத்துகிட்டு வரணும். மூணு நாள் இருந்துட்டிங்கன்னா நற்கருணை ஆராதனை, திருப்பலி, அப்புறம் பாவசிங்க, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். குணமளிக்கும் எல்லாமே நல்ல போதகர்களும் ஊழியர்களும் வருவாங்க. ஒரு மாற்றம் ஏற்படும். மூன்று நாள் வைக்க இருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு கன்னடத்தில் பங்கெடுக்கக்கூடியவர்கள் சும்மா வந்துடலாம், நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம். அடுத்து தமிழில் எங்களுக்கு வேணும், தமிழ் தியானத்தில் நாங்கள் பங்கெடுக்கணுன்னா எங்களுக்கு முன்கூட்டியே யாரெல்லாம் நீங்கள் வருவதாக இருக்கிறீங்களோ எங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். ஃபோன் மூலிமா தெரியப்படுத்தினா நோட் பண்ணிக்கிடுவோம், எத்தனை பேர் வர்றீங்கன்னு பார்த்து. அது தமிழில் ஒரு தியானம் ஒரு மூணு நாள் வைக்க இருக்கிறோம். புரியுது இல்லையா? அதனால் நீங்கள் தெரியப்படுத்தணும், பங்கெடுங்க, ஜெபிச்சுக்கிறங்க. உங்களுக்கு இதுதான் நற்செய்தி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புது வருடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். இந்த மூன்று நாட்களில் யாரெல்லாம் பங்கெடுக்கிறார்களோ எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவர் பெரிய அற்புதத்தை செய்வார், விடுதலை கொடுப்பார். அது அதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு குடும்பம் பெங்களூர்லேருந்து தொடர்ந்து போன வருஷம் ஒம்பது மாதம் பெங்களூர்லேருந்து முந்நூறு கிலோமீட்டர் தாண்டி ஒவ்வொரு மாதமும் ஒரு கணவன் மனைவியாக வந்தாங்க. ஒரு மூணு வேண்டுதலை வச்சுட்டு வந்தாங்க, பெரிய வேண்டுதல்கள். ஒம்பது மாதத்துக்குள்ள அந்த மூன்று வேண்டுதல்களும் நிறைவேறிடுச்சு. பெரிய அற்புதம் இல்லையா? ஆண்டவர்கிட்ட வரும்போது, செய்தியை கேட்கும்போது, விசுவாசிக்கும் போது, தீர்மானம் செய்யும்போது, பாவத்தை விடணும்னு தீர்மானம் செய்யும்போது பெரிய அற்புதங்களை பார்க்க முடியும். மறக்காதீங்க, வாங்க, உங்களுக்காக காத்திருக்கிறோம். எங்களுக்காக ஜெபிங்க. உங்களுடைய பங்குகளில், உங்களுடைய சர்ச்சுகளில், உங்களுடைய வீட்டுகளில் குணமளிக்க வல்லமையான உபவாச ஜெபங்கள் நடத்தணுன்னாலும் தெரியப்படுத்துங்க. நாங்கள் வர்றோம், முன்கூட்டியே தெரிவித்து விடுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். Praise the Lord.